நாடு முழுக்க இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு மாநிலங்கள்ல பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் என்பது நடைபெறுகிறது. இந்த இடைத்தேர்தல்ல மிக குறிப்பாக மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக நேரடியாக இந்தியா கூட்டணியும் NDA கூட்டணியும் மோதக்கூடிய இடங்கள் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகளாக இருக்கிறது. ஒட்டுமொத்த அந்த பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல ஏழு தொகுதிகள்ல ஒரு நேரடி போட்டி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பதிமூன்று தொகுதிகள் எங்கெங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மேற்கு வங்கத்துல மொத்தம் நான்கு தொகுதிகள், அதே போன்று இமாச்சல பிரதேசத்துல மூன்று தொகுதிகள், உத்தராகண்ட்ல ரெண்டு தொகுதிகள், அதற்கு பிறகு பீகார்ல ஒன்று, தமிழ்நாட்டுல விக்கிரவாண்டி ஒன்று, மத்திய பிரதேசத்துல ஒன்று, பஞ்சாப்ல ஒன்று என மொத்தம் ஏழு மாநிலங்கள்ல பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகள்ல இடைத்தேர்தல் என்பது நடக்குது. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது மேற்கு வங்கத்துல அந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள். இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள்லையும் என்ன, ஏன் இந்த இடைத்தேர்தல் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருந்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து பாஜகவில் இருந்து விலகி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில இணையறாங்க. எனவே அந்த தொகுதிக்கு தற்போது இடைத்தேர்தல் என்பது நடைபெறுகிறது. அதே நேரத்துல மிக முக்கியமாக மேற்கு வங்கத்துல மக்களவை தேர்தலில் நடந்த ஒரு அரசியல் மாற்றம் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய நிலையில இந்த நான்கு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் ஒரு சவாலானதாக மாறி இருக்கிறது. ஏன்னா அவங்க bjp யிலிருந்து திரிணாமுல் காங்கிரசுக்கு வந்த உறுப்பினர்கள் என்பதன் காரணமாக அந்த தொகுதியில நடக்கக்கூடிய இடைத்தேர்தல் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இமாச்சல் பிரதேசத்துல நடக்கக்கூடிய இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் என்பதும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுகிறது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கிருந்த மூன்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சிடறாங்க. சோ அதன் காரணமாக தற்போது அந்த மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்குமான இடைத்தேர்தல் என்பது நடைபெறுகிறது. அதற்கடுத்ததா ஜார்க்கண்ட், உத்தராகண்ட்ல ரெண்டு தொகுதிகள், உத்தராகண்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதிகளிலும் கூட கிட்டத்தட்ட அங்கு இதே மாதிரியான ஒரு கட்சி மாற்றம் என்பதன் அடிப்படையில தான் நடக்குது. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், அங்க திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி காலமானதை தொடர்ந்து அந்த தொகுதிக்கான தேர்தல் நடைபெறுகிறது. இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக அங்கு களம் காணவில்லை. இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணிக்கும் NDA கூட்டணிக்குமான ஒரு நேரடி போட்டியாகத்தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் என்பது இருக்கிறது. அந்த வகையில பாமக வேட்பாளர் சி அன்புமணிக்கும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவுக்குமான ஒரு நேரடி மோதல் இருக்கு. ஒரு மும்முனை போட்டி அப்படிங்கிற வகையில டஃப் கொடுக்கக்கூடிய வகையில நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா அங்க வேட்பாளராக இருக்கிறார். சோ இதுதான் இங்க பொறுத்த வரைக்கும் இது. அதே மாதிரி மத்திய பிரதேசம், பஞ்சாப் மாநிலம், பீகார்லையும் கூட ஒரு ஒரு தொகுதிகளுக்கான அந்த இடைத்தேர்தல் என்பது நடைபெறுகிறது. பீகாரை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜேடிக்கும் நேரடியாக ஐக்கிய ஜனதா தளத்துக்குமான ஒரு நேரடி போட்டியாகத்தான் இந்த ஒரு தொகுதியான இடைத்தேர்தல் என்பது பார்க்கப்படுகிறது. அதே போன்று மத்திய பிரதேச மாநிலத்திலும் கூட இப்படி ஒரு நேரடி போட்டி களம் என்பது இருக்கிறது. அங்க பொறுத்த வரைக்கும் தற்போது bjp வெர்சஸ் காங்கிரஸ், அதாவது NDA வெர்சஸ் இந்தியா கூட்டணி அப்படிங்கிற அடிப்படையில தான் மத்திய பிரதேசத்திலும் கூட போட்டி இருக்கிறது. அங்க ஒரு ட்ரைபல் டாமினேட்டட் அஹ், சட்டமன்ற தொகுதியாக அந்த தொகுதி பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில யாருக்கு அங்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. ஒட்டுமொத்தமா ஏழு மாநிலங்கள்ல பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகள்ல நேரு ஏழு அஹ், சட்டமன்ற தொகுதிகள்ல INDIA vs NDA நேரடியாக களம் காண்கிறது. அஹ், மிகப்பெரிய ஒரு தேர்தல் முடிவுகள், மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக நடக்கக்கூடிய இந்த பதிமூன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகளும் வருகிற அஹ், பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கின்றன. எனவே இந்த சட்டமன்ற தொகுதி முடிவுகளும் கூட மிக முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகளாக பார்க்கப்படுகிறது.